அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 18/7/2025 ஆடி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6 மணி. சூரிய லக்னம் கடகம். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. பதட்டமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அதிக பணிகளால் மகிழ்ச்சி குறையக்கூடியதாகும். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்ப பிரச்சனை சிலவற்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கருத்துள்ள பேச்சுவார்த்தைகள் மூலம் இந்த வேறுபாட்டை நீங்கள் சரி செய்யலாம். நிதி கட்டுப்பாடு காணப்படும். கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பிருக்கு. பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். நீங்கள் தியானம் மேற்கொள்வது அவசியம். மன உளைச்சல் காரணமாக பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்காது. அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக உங்களுக்கு வளர்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. சில மதிப்புமிக்க வாய்ப்புகளை நீங்கள் இழப்பீங்க. பணியிடத்தில் வெற்றிக்காக அதிக அளவில் காணப்படாது. இதனால் பணிகள் தேங்கி கிடைக்கும். என்றாலுமே திட்டமிட்டு பணியாற்றினார் பணிகள் குறித்த நேரத்தில் நீங்கள் முடிக்கலாம். மனதில் உள்ள குழப்பம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். அற்ப காரணங்களுக்காக உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. சளி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். முக்கிய இலக்குகளை அடைய திட்டமிடலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்று உங்களுக்கு அதிகம் கிடைக்கக்கூடியதாகும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இருக்கு. பணியிடத்தில் அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் நீங்கள் ஆற்றுவீங்க. உங்கள் அணுகுமுறையில் உறுதி காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் சிறந்த அமைதியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இன்றைய நாள் இனிமையாக சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் சிறந்த முறையில் அதிகரிக்கும். லாபம் தரும் புதிய முதலீடுகளை நீங்கள் பங்கு பெறலாம். உங்களிடம் காணப்படும் ஆரோக்கியம் காரணமாக, மன உறுதி காரணமாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. சமநிலையை நீங்க இழக்கலாம். நல்ல பலன்களுக்கான எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகளுக்கு இன்று சிறந்த பலன்கள் அளிக்காது. அதிக பணிகள் காணப்படலாம். பணிகள் சலிப்பூட்டுவதாக இருக்கு. சிறந்த பணி மாற்றத்தை நீங்க விரும்பலாம். இது உங்களுக்கு சாத்தியமில்லை. கடினமான வார்த்தைகள் மற்றும் இதன் காரணமாக உங்களுடைய அணுகுமுறையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். இதனால் உங்களின் சிறத்தன்மை பாதிக்கப்படும். அதிக செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு சுமையாக இருக்கும். இன்று ஆரோக்கியம் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கால்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை சீராக நடக்க சாதகமாக இருக்காது. அதிக பொறுப்புகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது முக்கியமான முடிவுகள் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. கூடுதல் பணிகள் காரணமாக திட்டமிட்டபடி பணிகளை செய்வது நீங்கள் கடினமாக இருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வீங்க. உறவின் மகிழ்ச்சி நிலவ இத்தகைய போக்கை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. கால்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நிகழ்வுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக முடிக்கலாம். உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. மொத்தத்தில் உங்களுடைய செயல்திறனில் திருப்தி காணக்கூடிய ஒரு நாள். உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதுமானதாகவும் இருக்கு. உங்களால் சேமிப்பு நிலையை உயர்த்த இயலும். உங்களின் தைரியமான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள். பல வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நேரத்தை நன்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பொறுப்புடனும் சிரத்தையுடனும் நீங்க பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கடினமான பணிகளையும் நீங்க எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை நீங்க பேசுவீங்க. இது உங்கள் துணையை மகிழ்விக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை சீராக இருக்கு. பணத்தை நீங்க பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க.
ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று அதிருப்தியான ஒரு நிலை காணப்படலாம். அனுசரணையான போக்கு காணப்படும். வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சிறந்த பலன்களுக்கான உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரித்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிட வேண்டும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்க நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். பணியில் கவனமாக இருப்பதன் மூலம் தவறுகள் நேராமல் நீங்கள் தவிர்க்கலாம். தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் கவனமாக நீங்கள் பணியாற்ற வேண்டியதும் நல்லது. உங்கள் துணையிடத்தில் உறவின் மகிழ்ச்சி நிலவ வேண்டுமெனில் உங்கள் துணையிடத்தில் சகஜமாக பேச வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இதனை தவிர்க்க பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். பல்வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் அமைதியை உணர்வீங்க. கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இரவில் தூக்கமின்மை காணப்படலாம். சிறந்த பலன்களுக்கான மிக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். உங்களுடைய பணியில வெற்றி பெற நீங்கள் சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்றைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வது உங்களுக்கு கடினமாக இருக்குது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனதில் தெளிவு காணப்படும். இதனால் உங்களுடைய செயல்களை நீங்கள் திறமையாக ஆற்றுவீங்க. பொருத்தமான செயல்களை செய்து உங்களுடைய நிதி நிலையை நீங்கள் மேம்படுத்துவீங்க. இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் கடின உழைப்பிற்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையான கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இது உங்கள் குடும்ப வளர்ச்சி பற்றிய ஆலோசனையை நடத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. லாபம் தரும் முதலீடுகளுக்காக திட்டங்களில் நீங்கள் பங்கு கொள்வது, இன்றைய நாளை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதும் நல்லது. நம்பிக்கையான அணுகுமுறை காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, சௌகரியமாக உணர்வீங்க. இனிமையான வார்த்தைகள் மூலம் நீங்கள் பலனடைவீங்க. இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை வளரும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க நீங்கள் சாத்தியமாகலாம். நீங்கள் உங்களுடைய மன உறுதியால் பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையான நம்பிக்கையான உறவு கொண்டிருப்பீங்க.
இன்று மிகுந்த மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடியதாக இருக்கு. நிதியில் சிறத்தன்மை காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு சொத்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. முக்கிய முதலீடுகளில் பங்கு கொள்வதன் மூலம் லாபம் பெறலாம். இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. முழு ஆற்றலை செலுத்த வேண்டி இருக்கும். பொழுதுபோக்கிற்கென சிறிது நேரம் நீங்கள் ஒதுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். கட்டாயம் காணக்கூடிய ஒரு செலவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். உங்களுக்கு வருத்தம் அளிக்கும் வகையில் இருக்குது. நீங்கள் பணிகளை கவனமாக கையாள வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.